வணக்கம். மார்ச் 8 உலக பெண்கள் தினம். இந்த பெண்கள் தினத்தை கொண்டாடுற வகையில் நாம் ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களே, நான் இது போல் ஒரு வீடியோ ஆல்பம் பண்ணியிருக்கேன், இதை நம்ம சேனலில் போட்டாக்கா உலகம் முழுக்க இருக்க பல பெண்களுக்கு அது விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வீடியோ சாங்கை நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ண போகிறோம். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட Navara sakthi அப்படின்ற இயக்குனர் தான் இந்த வீடியோ சாங்கை முழுக்க முழுக்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ சாங்கை கேட்டு முழுமையாக பார்த்து நீங்கள் விழிப்புணர்வை அடைவீங்கன்னு மனப்பூர்வமாக நம்புகிறோம். அப்பேற்பட்ட அந்த awareness video song உங்களுக்காக.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பெண்தான் இவள் என்ன செய்யக்கூடும் என்றென்னும் காம பேயின் கூட்டம் அஞ்சவா? பெண்தான் இவள் என்ன செய்யக்கூடும் என்றென்னும் காம பேயின் கூட்டம் அஞ்சவா? கண்ணோரும் கண்ணீரை நீ தூக்கி போட்டிடு, உன்னால் நீ எழுந்து வா, உன் காசு கட்டி. மின்னிடும் மின்மணி கண்மணி பூவினி
உனை தொட்ட கைகளை துணிந்து வெட்டவா?
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பெற்றவன் பாடம் சொல்லும் போதகன் ஆனால் என்ன பெண்மையுந்தன் மேனி தொட்டால் பொங்கு நீயும் பெண்மையே. பெற்றவன் பாடம் சொல்லும் போதகன் ஆனால் என்ன பெண்மையுந்தன் மேனி தொட்டால் பொங்கு நீயும் பெண்மையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பெண்ணால் புது உலகம் தோன்றும், உன்னால் பல மாற்றம் நிகழும், பெண்ணே முன்னேறி ஏறி வா. பெண்ணால் புது உலகம் தோன்றும், உன்னால் பல மாற்றம் நிகழும், பெண்ணே முன்னேறி ஏறி வா. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பெண் என்றால் பூவல்ல தீயாயிரு, தீக்கங்கு போலே இரு.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். நம்ம பாரதியோட கனவு, நாமெல்லாம் படிக்கணும், வேலை பண்ணணும், சுதந்திரமாக இருக்கணும்னு. அவரோட கனவை நோக்கி போயிட்டு இருக்கோம். போகும்போது காலை பிடிச்சு இழுக்கிறாங்க, அடி வயிற்றுல அடிக்கிறாங்க, வேலியே பயிரை மேயுது. ஊமை கனா கண்டது போல் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. ஒருவேளை பாரதி இருந்திருந்தால் சொல்லியிருப்பாரோ என்னவோ, அறுக்க வேண்டியதை அறுப்பதற்கு அச்சப்பட தேவையில்லை, நமக்கு நாம் தான் பாரதி. நான் பாரதி, அச்சம் தவிர.
நான் பாரதி, அச்சம் தவிர்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். நம்ம பாரதியோட கனவு, நாமெல்லாம் படிக்கணும், வேலை பண்ணணும், சுதந்திரமாக இருக்கணும்னு. அவரோட கனவை நோக்கி போயிட்டு இருக்கோம். போகும்போது காலை பிடிச்சு இழுக்கிறாங்க, அடி வயிற்றுல அடிக்கிறாங்க, வேலியே பயிரை மேயுது. ஊமை கனா கண்டது போல் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. ஒருவேளை பாரதி இருந்திருந்தால் சொல்லியிருப்பாரோ என்னவோ, அறுக்க வேண்டியதை அறுப்பதற்கு அச்சப்பட தேவையில்லை, நமக்கு நாம் தான் பாரதி.
நான் பாரதி, அச்சம்_தவிர்.
நான் பாரதி, அச்சம்_தவிர்.
நான் பாரதி,
அச்சம்_தவிர்.
நான் பாரதி,
அச்சம்_தவிர். நான் பாரதி, அச்சம்_தவிர்.
நான் பாரதி,
அச்சம்_தவிர்.
நான் பாரதி, அச்சம்_தவிர்.
நான் பாரதி, நான் பாரதி,
அச்சம்_தவிர்.
அச்சம்_தவிர்.
நான் பாரதி,
அச்சம்_தவிர். நான் பாரதி, அச்சம்_தவிர். நான் பாரதி,
அச்சம்_தவிர். நான் பாரதி,
அச்சம்_தவிர். நான் பாரதி,
அச்சம்_தவிர்.
குழந்தைகிட்ட நீங்கள் முதல்ல ஃப்ரெண்ட்லியாக இருங்க. அவங்கள பார்த்து அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கங்க. டவுட்டை அனலைஸ் பண்ணுங்க. அவங்க ஆக்டிவிட்டீஸ், பிஹேவியரை மானிட்டர் பண்ணுங்கள். குட் டச், பேட் டச் ப்ராக்டிக்கலாக டீச் பண்ணுங்கள்.
என் பொண்ணுக்கு ஏதாச்சும் முறைகேடு நடந்தால் அவ கூட நான் இருப்பேன்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் பயப்படாத தங்கம், இதையும் தாண்டி நிறையா உலகம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, ஹாப்பியா இரு, கடைசி வரைக்கும் கூட நான் இருக்கேன்னு சொல்லுவேன்.
என் குழந்தை அப்யூஸ் ஆனால் நான் அவளுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுவேன். அதுலேருந்து அவளை சைக்கலாஜிக்கலாக மீட் எடுப்பேன்.
என் சைல்டு அப்யூஸ் ஆனா நான் அவளுக்கோசரம் போராடுவேன். சைக்காலஜிக்கலாகவும் சரி, அவளுக்கு எல்லா விதமான கம்ஃபர்ட் ஜோனும் நான் அவளுக்கு கொடுப்பேன்.
அவளை பயப்பட விட மாட்டேன், ஹாப்பியாக வச்சுப்பேன். ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, பாய் ஆகட்டும் கேர்ள் ஆகட்டும், குட் டச் பேட் டச் சொல்லி வளர்த்துங்க.
உடம்பு மட்டுமே லைஃப் கிடையாது, அதையும் தாண்டி ஒரு லைஃப் இருக்குங்கிறத அவளுக்கு புரிய வைப்பேன்.
நாமெல்லாம் பாரதி கண்ட புதுமை பெண்கள், தைரியமாக இருக்க வேண்டும்.
இந்த மாதிரியான awareness வீடியோ சாங்ஸுக்கு மக்கள் அமோக ஆதரவு தெரிவிச்சிங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய இது போன்ற வீடியோ சாங்ஸை நாங்கள் பப்ளிஷ் பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ சாங்கை கிரியேட் பண்ண அந்த ஒட்டுமொத்த குழுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.